M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு சுப்புரத்தினம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி, வணக்கம்.
சார், சமீபத்துல திண்டுக்கல்லில் தொண்டர்களின் சந்திப்பில் போது பேசிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுகவை கட்டமைப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டு இருக்குது தொடர்ந்து அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த பேச்சை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
வணக்கம்மா. உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி தேசத்தந்தை மகாத்மா காந்தியுடைய எழுபத்தி ஏழாவது நினைவு தினமான இந்த நினைவு தினத்தில் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் மதச்சார்பின்மைக்காகவும் உலகம் போற்றக்கூடிய வகையில உலக அமைதியை உலகத்தில் அமைதியை நிலவச் செய்வதற்கு அகிம்சை ஒன்றுதான் சரியான வழி என்ற ஒரு நல்ல தத்துவத்தை உலகத்திற்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்தி பதிலை அளிப்பது பொருத்தமாக இருக்கும் என கருதி தேசத்தந்தை மகாத்மா காந்திக்கு என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். மிக சரியான கேள்வி கேட்டீங்க. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி திண்டுக்கல்லில் எங்கள் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் கழக கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளும் கழக தோழர்களும் பொதுமக்களும் பெருவாரியாக கூடிய ஒரு மாநாடு போல் நடந்த நிகழ்ச்சியில் ஒரு சூளுரைப்பது போல இன்றைக்கு எங்கள் இயக்கத்திற்கு மட்டுமல்ல எதிர்கால தமிழ்நாடு அரசியல், தமிழ்நாட்டின் அரசியல் எப்படி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே நல்ல பல கருத்துக்களை தெரிவித்தார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னிச்சையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய விருப்பத்திற்கு மாறாகவும் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காத்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய எண்ணங்களுக்கு மாறாகவும் கழகத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு அவர் செயல்பட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் யாராலும் எந்த சூழலிலும் மாற்றக்கூடாது என்ற விதியான பொதுச் செயலாளர் என்பவர் தொண்டர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று வகுத்த விதியை மாற்றியது மட்டுமல்ல, பொது தனக்கு வசதியாக பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும், பொதுச் செயலாளருக்கு போட்டியிடுபவர் ஐந்து ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று மிக கடுமையான விதிகளை வகுத்து, அதாவது சாதாரண தொண்டன் கூட இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்கலாம் என்ற நல்ல நோக்கத்தோடு தொலைநோக்கத்தோடு தொலைநோக்கோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து கொடுத்த அந்த அடிப்படை விதியை புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கட்டி காத்த எந்த விதியை வேண்டாலும் மாற்றலாம், தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை மாற்றக்கூடாது என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அதை வலியுறுத்தி பொதுக்குழுவால் நிறைவேற்றி அது மாற்ற முடியாத விதி என்று விட்டு சென்ற அந்த விதியை மாற்றி இன்றைக்கு தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை பறித்தது மட்டுமல்ல, யாரும் அடிப்படை தொண்டனும் போட்டியிடலாம் பொதுச் செயலாளருக்கு என்ற நிலையை மாற்றி வசதி படைத்தவர்கள், பிறகு பிறகு அண்ணா சொல்வார்களே, மிட்டா முராச மிட்டா முராசுகள், ஆலை அதிபர்கள், பஸ் அதிபர்கள், தொழில் அதிபர்கள், இப்படிப்பட்ட ஆஹ் இப்படிப்பட்ட உயர்குடி வர்க்கத்தினரினால் பணக்கார வர்க்கத்தினரிடம் வர்க்கத்தினரிடம் இன்றைக்கு அடகு வர்க்கத்தினரால் வழி நடத்தப்படக்கூடிய காங்கிரஸ் கட்சியை இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி பாமரனும் ஜனநாயக அரசியல் பங்கு பெறக்கூடிய வகையிலே திராவிட இயக்கத்தை உருவாக்கினாரு பெருங்க பெருந்தகை அண்ணா. அந்த அடிப்படை சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசதி படைத்தவர்கள், பண முதலீடுகள் மட்டும்தான் போட்டியிட முடியும் என்ற ஏற்பாட்டை தன்னுடைய சுயநலத்திற்காக செய்து இன்றைக்கு இயக்கத்தை தொண்டர்களுடைய உரிமையை பறித்த இந்த சூழலில் மீண்டும் அதை தொண்டர்களுக்கு அந்த உரிமையை மீட்டுத் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு துவங்கி இருக்கக்கூடிய இரண்டாவது தர்மத்திற்கு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்று பெயர் வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் மீண்டும் தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்தவித அதாவது ப்ரீ கண்டிஷன்ஸ் என்று சொல்வோமே, பத்து மாவட்ட செயலர் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழிய வேண்டும், ஐந்தாண்டு கால தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்ற அந்த விதிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு யார் விரும்புகிற அடிப்படை மட்ட தொண்டனும் பொதுச் செயலாளருக்கு போட்டியிடலாம் என்ற அந்த சுதந்திரத்தை பெற்றுத் தருவதற்காகத்தான், அந்த சுதந்திரத்தை தொண்டர்களுக்கு மீட்டு தருவதற்காகத்தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு இந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை தொடங்கி தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவருடைய சுற்றுப்பயணத்திற்கு தொண்டர்கள் மட்டுமல்ல, நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் பேராதரவு தெரிவித்து வருகிறார்கள். எனவே இன்றைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னபடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சிக்கி தவிக்கும் இந்த இயக்கத்தை மீட்டெடுத்து மீண்டும் ஒற்றை தலைமை என்ற அந்த சொற்றதை எல்லாம் செல்லாததாக்கி மீண்டும் ஒரு கூட்டு தலைமை உருவாக்கி எங்கள் தலைவர்கள் கண்ட லட்சிய கனவை நிறைவேற்றக்கூடிய வகையிலே இந்த இயக்கத்தை அவர்களிடம் மீட்டு எடுப்போம் என்று அவர் சூளுரைத்ததனுடைய பொருள் நான் மேற்சொன்ன அந்த அந்த உணர்வுகள் தான். அந்த நான் அந்த கோடிட்டு காட்டிய அந்த உணர்வுகளின் அடிப்படையில் தான் ஒரு தனி நபருடைய ஒரு சர்வாதிகார போக்கில் இன்றைக்கு சிக்கி தவிக்கும் இந்த இயக்கத்தை மீண்டும் ஜனநாயக வழியில் திருப்பி விடுவதற்கு அவரிடமிருந்து ஒரு அவரிடம் ஒற்றை தலைமை என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி இன்றைக்கு இயக்கத்தை அபகரித்து இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இந்த இந்த இயக்கத்தை சிக்கி தவிக்கு சிக்கி தவிப்பது மட்டுமல்ல, சின்னாம சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இயக்கத்தை மீட்டெடுக்கக்கூடிய நோக்கத்தில் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் தொண்டர்களிடம் இயக்கத்தை ஒப்படைப்பதற்கு ஒரு போர்க்குணம் பூண்டு புரட்சி பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவருடைய அந்த புரோக்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பிரகடனம் வெற்றி பெறும். அதை தமிழ்நாடு வெகு விரைவில் காணும்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இருக்கிறது தான் அதிமுக அப்படின்னு நீதிமன்றமும் சொல்லியிருக்கு, தேர்தல் ஆணையமும் சொல்லியிருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக அப்படின்றது ஒரு அதீத கற்பனையா தெரியலையா?
அதே கற்பனைங்கிற பேச்சுக்கே என்னமா, அதாவது நீதிமன்றம் சொல்லி இருக்கிற நீ நீங்க சொல்றீங்க வாதத்துக்கு ஒத்துக்கிட்டாலே நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, நிர்வாகிகள் அவருடன் இருக்கிறார்கள் என்ற கூற்றை வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் இதை முடிவு செய்ய வேண்டியது இறுதியாக மக்கள் மன்றம் தான். அது இந்த support of selective true he has proclaimed himself, he has proclaimed himself as the general secretary of the party. நாங்கள் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை வாதம் என்பது பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பது தொண்டர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அடிப்படை வாதம். ஆனால் இவர் தன்னை பொது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லிக் கொள்கிறார். நீதிமன்றம் பல நிலைகளை கடந்து கடந்து இன்றைக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய நிலையில் கூட உச்ச நீதிமன்ற சமீபத்துடைய தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறதுனா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிளவு என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் தலையிட்டு ஏதேனும் மாற்று கருத்தை தெரிவித்தால் அது கட்சியினுடைய இயக்கத்தை the very functioning of the the very functioning of a political party will get affected. ஒரு அரசியல் இயக்கம் தன்னுடைய செயல்பாடு தன்னுடைய செயல்பாடை செயல்பாட்டை முடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். எனவே இந்த வழக்கை பொறுத்தளவில் மெயின் சூட் என்று சொல்லக்கூடிய ஒரிஜினல் சூட் என்று சொல்லக்கூடிய மூல வழக்கு எங்கே நிலுவையில் இருக்கிறதோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைந்து விசாரித்து அதில் இறுதி முடிவு எட்டப்பட வேண்டும் என்ற கருத்தை தான் சொல்லி இருக்கிறது. எனவே வந்து உச்ச நீதிமன்றமே இந்த வழக்கை மீண்டும் it has been reverted back to the High Court of Madras. அதாவது மீண்டும் சென்னை உயர் நீதிமன்றத்துடைய தனி நீதியரசருடைய பார்வைக்காகவும் தீர்ப்புக்காகவும் இங்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மூல வழக்கில் வந்து சாட்சிகள் விசாரணை, ஆவணங்கள் விசாரணை என்று பல கட்ட ட்ரையல் என்று சொல்வோமே, அதெல்லாம் நிறைவேற்று அதற்கு பிறகு வழங்கக்கூடிய தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பாக இருக்கும். எனவே அந்த தீர்ப்பு வருகிற வரையிலும் நாங்கள் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எங்களை எந்த சக்தியாலும் பிரித்திட முடியாது. அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் சொல்வதை போல இவர்கள் லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாது, கட்சியின் இந்த பெயரை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று வேணால் தடை வாங்கி இருக்கலாம். ஆனால் எங்கள் ஊனோடும் உணர்வோடும் ரத்தத்தோடும் கலந்திருக்கக்கூடிய அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த ரத்த ஓட்டத்தை எந்த சக்தியாலும் பிரித்திட முடியாது. எனவே நாங்கள் என்றைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் தலைமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களாகவும் ஆற்றல் மிக்க சக்தியாகவும் விளங்கி எங்கள் தலைவர்களுடைய லட்சியத்தை வென்றெடுப்போம், மீட்டெடுப்போம். எனவே வந்து எங்களுக்கு என்றைக்கும் அந்த உரிமை இருக்கிறது.
சார், நீங்க சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருந்து இந்த வேஷ்டி, கொடி, சின்னம்னு எதையுமே நீங்க பயன்படுத்த முடியாது. அந்த அடிப்படை உரிமையை கூட உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ உரிமை இல்லாத நீங்க எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட எல்லா உரிமையும் இருக்கு, அவர்கிட்ட இருந்து எப்படி கட்சியை பிரிக்க முடியும்?
ஆமா, இந்த ஓபிஎஸ் இதுக்கு தெளிவா பதில் சொல்லாங்கன்னா, இன்னைக்கு திண்டுக்கல் நடந்த பிரஸ் மீட்ல அந்த அதாவது வேட்டியை பொறுத்தளவுல பைலாவில வந்து வேட்டியை பயன்ப யார் பயன்படுத்துவது பயன்படுத்தக்கூடாது என்று எங்களுடைய கட்சியுடைய அடிப்படை சட்ட திட்ட விதிகளில் வேட்டியை பற்றி எந்த குறிப்பீடும் இல்லை. அதை பற்றி அதை யார் பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாது என்று எந்த அதை பற்றி there has been no mentioning about who, who all should wear our party's dhoti and who, who all should not என்று எந்த இடத்திலும் அதை பற்றி சொல்லப்படவில்லை. எனவே வேட்டியை டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் வேட்டியை பயன்படுத்துவதை வேட்டியை யார் பயன்படுத்துவது பயன்படுத்தக்கூடாது என்ற that question does not arise at all. அந்த கேள்வி எழவே இல்லை. ஆனால் இன்னும் அதற்கு ஒரு படி மேலே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த தடை என்பது கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எனக்குத்தான் இந்த தடை பொருந்துமே தவிர லட்சம் லட்சம் கோடான கோடி தொண்டர்களுக்கோ அல்லது என்னுடைய நியாயத்தை உணர்ந்து என்னை பின்பற்றக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவருக்கோ இது பொருந்தாது. எனவே வந்து நான் ஒருவன், நான் அப்பொழுது மலேசியாவில் இருந்தேன். மலேசிய மருத்துவ சிகிச்சைக்காக மலேசியா சென்றிருந்து இந்த தீர்ப்பு வந்தது. அன்றைக்கே வேட்டியை பயன்படுத்தக்கூடாது என்று சட்ட விதிகளில் இல்லை என்றாலும் நான் உணர்வோடு அதையும் அன்றைக்கே வேட்டியை மாற்றிவிட்டு சாதாரண வேஷ்டியை நான் உடுத்திக்கிட்டு அந்த விதிமுறைகளை பின்பற்றி நான் என்னை நிலைநிறுத்திக் கொண்டேன். ஆனால் அது தொண்டர்களுக்கோ என்னை பின்பற்றக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கோ இதை விரும்பி பயன்படுத்துபவர்களுக்கோ இது பொருந்தாது என்று சொல்லி இருக்கிறார். அது ஒருவர் இருக்கட்டும், உங்கள்கிட்ட கட்சி இருக்குது, சின்ன இருக்கு, கொடி இருக்கு, எல்லாம் இதை வச்சு இதுவரை நடந்த எட்டு தேர்தலிலே அவர் தோல்வியை கண்டிருக்கிறார். அடுத்ததாக தலைமை இனி இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெகு விரைவில் வர இருக்கிறது. There is going to be an election festival. இன்றைக்கு இந்த நாடு முழுவதும் ஒரு தேர்தல் திருவிழா என்பது நடக்க இருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல். அதில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் இத்தனை வைத்துக் கொண்டு ஒருவேளை இன்னும் வந்து சின்னத்தை பொறுத்தவரையில் டெல்லி உயர் நீதிமன்றம் என்பது தற்காலிக ஏற்பாடு என்றுதான் சொல்லி இருக்கிறது. எனவே இந்த சின்னத்தை பொறுத்தளவில் அறுதிட்டு முடிவு முடிவெடுக்கக்கூடிய பொறுப்பு என்பது வந்து தேர்தல் ஆணையம், டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு. நாங்களும் சின்னத்தை கேட்போம், அவர்களும் கேட்கிற பொழுது சின்னம் எந்த யாருக்கும் கொடுக்கப்படும் என்பது it is a million dollar question. எனவே வந்து அது என்ன, it is yet to be decided, இன்னும் அது முடிவெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எனவே அவர் இத்தனையும் வைத்துக் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் மன்றத்தில் அவர் தன்னை நிலைநிறுத்தி வெற்றி பெற்ற பிறகு இந்த கேள்வியை நீங்கள் கேட்டால் பொருத்தமாக இருக்கும். அதுவரை நாடாளுமன்றத்தில் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தனித்தனி அணி, அவர் ஓர் அணி, நாங்கள் ஓர் அணி. அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் தெளிவாக மிக நல்ல கூட்டணி நாம் அமைப்போம், நாற்பது தொகுதிகளிலும் நம்முடைய கூட்டணி போட்டியிடும். நம்மளும் we will also be contesting on a consider, considerable number of constituencies. குறிப்பிடத்தக்க நாடாளுமன்ற தொகுதியில் நாமும் போட்டியிடுவோம். அப்பொழுது எடப்பாடியா நாமா என்று பார்ப்போம். வெற்றி நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். அதே நேரத்தில் நம்மை துச்சமென மதித்து ஒதுக்கி வைத்துவிட்டு தன்னிச்சையாக சர்வாதிகார போக்கில் இந்த இயக்கத்தை ஒற்றை தலைமை என்ற போரில் க இது கைப்பற்றி விட்டதாக கொக்கரித்து கொக்கரித்து திரிகிறாரே திரு எடப்பாடி பழனிசாமி, அவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தொண்டர்களை நாம் சரியாக பயன்படுத்தி விட்டு நம்மை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமியால் வெற்றி பெற முடியாது என்பது மட்டுமல்ல, அவருடைய வேட்பாளர்கள் கட்டுத்தொகை இழந்தார்கள். The candidates advanced by Mister Edappadi Palaniswami are forfeiting their deposits. அவர்கள் வந்து தங்களுடைய ஜாமீன் தொகையை இழந்தார்கள் என்ற வரலாற்றை உருவாக்க நீங்கள் எல்லாம் நீங்கள் உறுதி பூண்ட வேண்டும் என்று அன்றைக்கு ஒரு பிரகடனத்தை வெளியெடுத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நிச்சயமாக தேர்தலில் அவரா நான் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் தலைமையில் உள்ள நாங்களா இல்லை அவரா என்பதை நாங்கள் தேர்தல் களத்தில் பார்த்துக் கொள்கிறோம். யாழினி, அதற்கு பிறகு நீங்கள் எம்ஜிஆர் டிவியின் சார்பாக பேட்டி எடுப்பீர்கள். நிச்சயமாக நான் உங்கள் முன் வைத்த வாதங்கள் எந்த அளவு உண்மை என்பதை தேர்தல் பிறகு புரிந்து கொள்வீர்கள். தேர்தலில் எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ என்று வருகிற பொழுது நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் தான் வெற்றி வீரராக வெற்றி கோட்டை தொடுவார். அதில் எங்களுக்கு எல்லளவோ எல் முனையளவோ சந்தேகம் இல்லை.
சரி, இப்ப அதிமுக வலிமையா இருக்கணும்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் முதல்ல இருந்தே ஓபிஎஸ் அவர்கள் வச்சுட்டு வர்றாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு அதிமுக அமையுதுன்னா அது ஒரு பிளவா தானே சார் இருக்கும். அது அப்புறம் எப்படி அது வலிமையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, கரெக்ட், அழகா சொன்னீங்க. ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் இன்னும் சொல்ல போனா இந்த நீதிமன்றத்துல பல தீர்ப்புகள் அவருக்கு சாதகமா இருந்தா நீங்க சொன்னீங்க. மிக தெளிவா நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன், மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவருடைய தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வந்த நிலையிலும் புரட்சி வேற அண்ணா, புரட்சி எம்ஜிஆர், புரட்சி அம்மா அவர்களுடைய நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்திவிட்டு அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்தித்த பொழுது, இந்த இயக்கம் வலுப்பட வேண்டும் என்றால் ஒற்றுமையை வீசுவோம், எனவே நமக்கு பின் ஏற்பட்ட இடைக்காலத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை மாற்றங்களெல்லாம் மறந்து ஒன்று சேர்வோம் என்று எந்த நாளிலும் அதே அறைகோலைத்தான் விடுத்தார். தொடர்ந்து அதைத்தான் சொல்லி வருகிறார். அதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வர மாட்டேங்கிறார்கள். அந்த கருத்தை, நல்ல கருத்தை என்னன்னா, அதுக்கு ஒரு உதாரணமே இருக்கு. கடந்த இருபது இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் தெளிவா சொன்னாரு, பிரிந்திருக்கக்கூடிய திரு டிடிவி தினகரன் அவர்கள், திருமதி சசிகலா அம்மையார் அனைவரையும் ஒன்று சேர்த்து நாம் களம் காண்போம், அப்பொழுதுதான் நாம் ஆட்சியை தொடர முடியும், சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும்னு சொன்னப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்ன நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. விளைவு என்னாச்சு? முப்பத்தி ஆறு தொகுதிகளில் தினகரனால் அதிமுக தோற்றது. எனவே அமைய வேண்டிய ஆட்சி அந்த தினகரன் பிரித்த வாக்குகளால் அமையாமல் போனது. எனவே வந்த வாய்ப்பை கொட்டி கவித்தார் எடப்பாடி பழனிசாமி என்றுதான் பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சது. உங்களை போன்ற செய்தியாளர்கள் எல்லாம் கருத்துக்களை தெரிவித்தீர்கள். எனவே எனவே ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்ந்து என்ற அடிப்படையில் தொடர்ந்து நாம் ஜெயிக்கணும், நீயா நானாங்கிற போட்டியை விட்டுட்டு இந்த இயக்கத்தை, இந்த தொண்டர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் எந்த எண்ணத்தோடு புரட்சி அம்மா அவர்கள் நம்மை நம்பித்தானே எனக்கு பிறகு இந்த இயக்கம் நூறு ஆண்டு காலம் ஆளுங்கட்சியாக இருக்கும் என்று சொன்னார்களே, அந்த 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 ஒரு அந்த அம்மாவுடைய அந்த சிந்தனையை செயலாக்கம் கொடுப்பதற்கு ஒற்றுமைதான் முக்கியம் என்று தொடர்ந்து சொல்கிறார். ஆனால் அவர் வந்து கட்சியை கைப்பற்றினா போதும், கட்சி தான் கட்டுப்பாட்டுல இருந்தா போதுங்கிற ஒரு எண்ணத்தோடு ஒரு பல்வேறான திட்டங்களை தீட்டி எங்களோட உயர் உச்ச நீதிமன்றத்தில் வந்து இந்த முறை இந்த வழக்கு வந்தப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய மிக மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் திரு கே கே வேணுகோபால் சொன்னார், A coup was hatched against O Panneerselvam who was duly elected by the basic cadres of A D M K as per the bylaws of the party அப்படின்னு சொன்னார். அதாவது ஓபிஎஸ் அண்ணன் தொண்டர்களால் முறைப்படியாக பைலாப்படி ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை ஒரு சதித்திட்டம் தீட்டி கூப்பு என்று சொல்வது ஒரு ஆட்சியை மறைமுகமாக பின்னாடி கத்தியை வச்சிருந்து உருவி ஒரு மன்னனை வந்து போட்டு தள்ளுற மாதிரி முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரை ஒரு சதி செய்து அந்த பதவியில் நீக்கி விட்டார்கள் என்று திரு கே கே வேணு, மூத்த வழக்கில் கே கே வேணுகோபால் சொன்ன கருத்தை அன்றைக்கு நீதியரசர் கூர்ந்து கவனித்து அரசியல் ஆட்சியில் தான் அரசுகளை மன்னர் ஆட்சியில் தான் கூப்பு என்று கேள்விப்பட்டுள்ளோம், சதி திட்டம் அரசியல் கட்சியில் கூடவா அப்படின்னு கேட்ட பொழுது இந்த அணை இப்பொழுது உங்கள் முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த சிஓயூபி கூப் என்று சொல்லக்கூடிய அந்த சதி திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த வழக்கே உங்கள் முன்னால் இன்றைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கின்ற சொன்ன நேரத்தில் அதை உணர்ந்துதான் அவர்கள் தெளிவாக சொன்னார், எஸ், Explicitly there has been a split in the party. வெளிப்படையாக அதிமுக பிளவு என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் தலையிடுவது அந்த கட்சியின் அன்றாட செயல்பாடை முடக்குவதாக அமைந்துவிடும். எனவே ஒரு பள்ளி போல அரசியல் கட்சியுடைய செயல்பாட்டை முடக்குவதற்கு இந்த நேரத்தில் நாங்கள் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. இருந்தாலும் இந்த வழக்கை தொடுத்திருக்கக்கூடிய திரு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பி எஸ் அவர்களுக்கு நியாயம் இருக்கிறது. எனவே மூல வழக்கில் அதை தீர்த்து கொள்ளுங்கள். மூல வழக்கை விசாரிக்கிற பொழுது அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதியரசர் நாங்கள் உச்ச நீதிமன்றம் சொன்ன கருத்தவோ அல்லது மற்ற டிவிஷன் பெஞ்ச் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிவிஷன் பெஞ்ச் சொன்ன கருத்தவோ அல்லது சிங்கிள் பெஞ்ச் சொன்ன சிங்கிள் ஜட்ஜ் சொன்ன கருத்தவோ கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷா மெரிட் பேசிஸ்ல வந்து நீங்க எவ்வளவு விரைந்து முடிக்க முடியுமோ விரைந்து முடியுங்கள். எடப்பாடி தரப்பு மூன்று வாரத்திற்குள் திரு ஓ பி எஸ் அவர்களுடைய மனுவுக்கு பதில் மனு தாக்கல் செய்யுங்கள். மூன்று வாரத்தில் மூன்று வாரத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டவுடன் விசாரணை சென்னை உயர்நீதிமன்றம் இது வந்து தொடங்கி அட்ஜர்ன்மெண்ட் வாய்தாவுக்கு வாய்தாவுக்கான வாய்ப்பை இரு தரப்புக்கு வழங்காமல் விரைந்து வழக்கை முடித்து நியாயத்தை வழங்குங்கள் என்று மிக தெளிவான ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பிறப்பித்திருக்கிறது. இது எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே வந்து இன்னும் முழுக்க கட்சி அவர்கிட்ட போயிடவில்லை, எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் இருக்கிறது.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி மேம்.